அவங்க படைப்புல உனக்கு பிரச்சனை இருக்குன்னா நீ அதுக்கு எதிராக ஒரு வீடியோ போடு. இந்த போனை போட்டு மிரட்டுறது, வீடியோ போட்டு மிரட்டுறது, அதாவது கண்டன வீடியோ கிடையாது, மிரட்டல் வீடியோ. இந்த வேலையெல்லாம் உன் வீட்டோட, உன் வாட்ஸ்அப் குரூப்போட, உன் சாதி சங்கத்தோட நிறுத்திக்கங்க. உன் ஜாதி பெருமித்தம் உன் வீட்டோட வையே, உன் ஜாதி திமிரம் உன் சங்கத்தோட வையே. என்ன பொது வெளியில ஆட்டுறீங்க? ஆஹா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா நாங்க ஆயிரம் மேடைகள்ல பேசுறத அவன் அரை நிமிஷ வீடியோவில் முடிச்சு விட்டுருவான். இந்த அரசியல் பேசுற எல்லாருக்கும் ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ பின்னாடி இருக்கும். ஆனா இந்த சின்ன பசங்களுக்கு யார் இருக்கா? நம்மளை தவிர யாரும் கிடையாதுங்க. யாரு எலும்பு துண்டுக்காக இந்த நாய்ங்க வாலாட்டுது? வணக்கம் தோழர்களே. parithabangal கோபி சுதாகர் இந்த ரெண்டு பேரையும் பார்த்து சாதி வெறியர்கள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க, பதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சத்தமா ஒளர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் உடனடியாக கைது செய்யுங்கள் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். பரிதாபங்கள் சேனல் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த சமூகத்துல நடக்கிற அவலங்களை மட்டும் இல்ல, அரசியலையும் நையாண்டி செய்கிறோம். பாரபட்சம் இல்லாம அடிப்பாங்க. அவங்களுக்கு எது சரின்னு செய்ய தெரியுதோ அதை செய்யறாங்க. ஸ்டாலின் அவர்களை, வைகோ அவர்களை, சீமான் அவர்களை எல்லாரையும் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருடைய அரசியலையும் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கலைஞன் தார்மீக பொறுப்போடு யாரை வேணாலும் கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், கேள்வி கேட்கலாம். உலகத்திலேயே ரெண்டு நடிகர்களுக்கு சிலை இருக்கிறது. ஒன்று சார்லி சாப்ளின், இன்னொன்று என்எஸ்கே. சார்லி சாப்ளின் கம்யூனிச சித்தாந்தத்தை அடாப்ட் பண்ணிக்கிட்டவர். அவருடைய படங்கள்ல நிறைய இடங்களை குறியீடாக கம்யூனிச சித்தாந்தம் பேசப்படும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திராவிட சித்தாந்தத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர் என்எஸ்கே. பல இடங்களில் சாதிக்கு எதிராக பேசியவர். அங்க அவர் அடக்குமுறைகளுக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக, சர்வாதிகாரத்துக்கு எதிராக பேசியவர். எனவே இந்த ரெண்டு பேருக்கும் சிலை உண்டு உலகத்திலேயே. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞர்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு. கோபியும் சுதாகரும் நல்ல கலைஞர்கள், நல்ல படைப்பாளர்கள். நான் என் பையன்கிட்ட பேசும்போது பல முறை சொல்லியிருக்கேன், பல விளாக்ஸ் எல்லாம் பார்ப்பான். நான் எப்பயாவது கூட உட்காந்து பார்க்கும்போது சொல்லுவேன், மிகச்சிறந்த கலைஞர்கள், மிகச்சிறந்த படைப்பாளிகள், ஒரு காட்சியை உருவாக்குறதுல அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாங்க. அவங்க மதுரை சார்ந்த மண்ணில் வளர்ந்தவங்கன்றனால எனக்கு நெருக்கமா அந்த காட்சிகள் நிற்கும். நான் பார்த்ததுல அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு அழகா சமூக அவலங்களை தோலுரிக்கக்கூடிய கலைஞர்கள், படைப்பாளிகள். அவங்க படைப்புல உனக்கு பிரச்சனை இருக்குன்னா நீ அதுக்கு எதிராக ஒரு வீடியோ போடு. அவங்க படைப்புல உனக்கு தொக்கிக்குச்சுன்னா அதுக்கு எதிராக நீ ஒரு வீடியோ போடு, கதறு, மேடையை போடு, என்ன வேணாலும் பண்ணு. இந்த போனை போட்டு மிரட்டுறது, வீடியோ போட்டு மிரட்டுறது, அதாவது கண்டன வீடியோ கிடையாது, மிரட்டல் வீடியோ. இந்த வேலையெல்லாம் உன் வீட்டோட, உன் வாட்ஸ்அப் குரூப்போட, உன் சாதி சங்கத்தோட நிறுத்திக்கங்க. யாரோ தயாரிப்பாளர் சௌத்ரி தேவரம். சௌத்ரிக்கும் தேவருக்கும் என்னையா சம்பந்தம்? பேரே ஒட்டலையே. சரி, அது கிடக்கட்டும் கழுத.
இல்ல நான் என்ன கேக்குறேன், என்ன அப்படி மிரட்டுனீங்கன்னா எல்லாம் பயந்து போயிருவாங்களா? சுதாகரோ கோபியோ எங்க தம்பிங்க, நாங்க அப்படிதான் பாக்குறோம். அந்த சின்ன பசங்க அவ்வளவு வேலை பாக்குறானுங்க, உங்களுக்கு எதுக்கு தொட நடுங்குது? உன் ஜாதி பெருமித்தம் உன் வீட்டோட வையே, உன் ஜாதி திமிரம் உன் சங்கத்தோட வையே, என்ன பொது வெளியில ஆட்டுறீங்க? ஆஹா, கேக்குறதுக்கு ஆள் இல்லைனா. இதுல என்னன்னா அவ்வளவு பேசியிருக்காப்ல சாதி வெறி சௌத்ரி, நீ எல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பேசுற அளவுக்கு இங்க தமிழ்நாடு இதா போச்சுல. எனக்கு என்னன்னா இந்த மூன்று நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன். முந்தா நாள் காலையில வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பசங்க வீடியோ. முந்தா நாளா நேத்து காலையில நான் பார்த்தேன். வந்தேமா இந்த வீடியோவை டெலிட் பண்ண விட்டுருவாங்கம்மா பாருங்கம்மான்னு என் பையன் சொன்னா நான் பார்த்தேன். நான் ஒரு ஆறு ஏழு தடவை பார்த்து சிரிச்சு விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஏங்க நீங்க ஆயிரம் மேடைகள்ல நம்ம குண்டலிக சக்தியை எழுப்பி பேசிக்கிட்டு கிடப்போம், அப்படியே அப்படியே கத்தி ம் ஆணுவோம் நம்ம. ஆனா ஒரு கலைஞன் நினைச்சா ஒரு சின்ன காட்சியில ஒரு நொடி பொழுதுல ஒட்டுமொத்த சமூகத்தையும் திரும்பி பார்க்க வைக்க முடியும். அதுதான் கலைஞர்களுக்கும் எங்களை மாதிரி அரசியல்வாதி பேச்சாளர்களுக்கு இருக்கிற வித்தியாசமே. நாங்க ஆயிரம் மேடைகள்ல பேசுறத அவன் அரை நிமிஷ வீடியோவுல முடிச்சு விட்டுருவான். அதுதான் கலைஞனை கொண்டாடுறது இடமே. கலைஞர்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்கு சமூக அக்கறையில. அந்த அடிப்படையில அந்த வீடியோ வந்திருக்குங்க. அவ்வளவு அழகா பேசியிருக்கானுங்க அந்த பசங்க, அவ்வளவு அழகா ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க. இதுல சாதி வெறி கும்பலுக்கெல்லாம் வைத்த வலி வந்துருச்சு. அதுல இந்த சாதி வெறி சௌத்ரி இருக்காப்ல இல்ல, அவர் ஏதோ மிரட்டுற மாதிரி. யூடியூப் எல்லாம் எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா? அது இந்த கோமாளி பயலுக சௌத்ரி, கோமாளி பயல்க தான் அரசியல்ல மாற்றத்தையே கொண்டு வந்திருக்காங்க. கோமாளி பயல்க தான் மிகப்பெரிய அதிகாரத்தை ஏத்து நின்னவனுங்க. கோமாளி பயல்க தான் இந்த நாட்டின் தலையெழுத்த திருப்பி போட்டவனுங்க. அதனால கோமாளி பயல்கள்னா உனக்கு அப்படி ஈஸியா தெரியுது இல்ல? அதுல சங்கிக வேற. இந்த லட்டு பரிதாபங்கள் போட்டு அடிச்ச அட்டியில அதை திருப்ப போட்டுட்டு ஓடிட்டான், அதை வந்து டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டான், அது போல அடிக்கணும் அப்படின்னு. இந்த லட்டு பரிதாபங்கள் வைக்கும் போதே நாங்க கண்டிச்சு அறிக்கை வெளியிட்டோம், நாங்க வீடியோஸ் எல்லாம் போட்டோம். லட்டு பரிதாபங்கள்ல என்ன மாதிரியான சிக்கலை கொண்டு வந்தாங்க தெரியுமா? இங்க இருக்கிற பாஜக கும்பல் ஆந்திராவில போய் அங்க இருக்கிற டிஜிபி கிட்ட கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த சேனலை முடக்குங்க, இந்த பசங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு உருட்டுனானுங்க. தெரு தெருவா போய் லட்டு பரிதாபங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தானுங்க. நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப எங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு. இந்த அரசியல் பேசுற எல்லாருக்கும் ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ பின்னாடி இருக்கும். ஆனா இந்த சின்ன பசங்களுக்கு யார் இருக்கா? நம்மளை தவிர யாரும் கிடையாதுங்க. சாதாரண எளிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து வந்தவங்க, எந்த பின்னணியும் இல்லாம தன்னை வளர்த்துக்கிட்டவங்க, அரசியலா தெளிவா இருக்கிற பசங்க. எந்த பின்னணியும் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் வரும். ஒரு சின்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு சின்ன குடும்பம், சின்ன வாழ்க்கை, அழகான ஒரு லைஃப் ஸ்டைல லீட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பின்புலம் இல்லாதவர்கள். அச்சப்பட்டு வீடியோ நீக்கலங்க.
இந்த தருதலைகளோட சண்டை போடுறதுக்கு பேசாம தள்ளி நிக்கலான்னு போயிருக்கிறாங்க. சாக்கடைக்குள்ள கல்லறியாம தள்ளி நிக்கிறாங்க, அவ்வளவுதான் அதுக்கு அர்த்தம். இன்னைக்கு என்னடானா சாதி வெறி சௌத்ரி ஓவரா உருட்டி இருக்காப்லங்க. எங்க சமூகத்தை எல்லாம் குற்றவாளியாக்கி அரசியல் தலைவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, அதை நாங்க அரசியலா எதிர்கொள்வோம். இதையும் நீ வந்து காமெடியா எதிர்கொள்ளு. அரசியல்வாதிகள் பேசுறோம்னா எங்களை நீ அரசியலா எதிர்கொள்ற, இதை காமெடியா எடுத்துட்டு போ. இல்ல நீ ஒரு காமெடி வீடியோ போடு இந்த பசங்களை பத்தி. நான் இந்த இத பத்தி கோமாளிகளுக்கு என்ன வேலை? இத பத்தி பேசுறதுல கோமாளிகளுக்கு என்ன வேலை? யார் எலும்பு துண்டுக்காக இந்த நாய்ங்க வாலாட்டுது? யார் போட்ட எலும்பு துண்டுக்காக இந்த நாய்ங்க பேசுது? <laughs> உன்ன மாதிரி சாதி வெறி நாயெல்லாம் சத்தமா பேசும்போது நியாயத்தை கேட்கிறவன் இன்னும் சத்தமா பேசுவான். என்ன பிரச்சனை? அவன் ரொம்ப தெளிவா இருக்கான், ரொம்ப அக்கறையோட இருக்கான். நீ உன்ன மாதிரி ஆளுங்க சாதி வெறிய தூண்டி விட்டுட்டு போயிருவ, நான் படம் தயாரிக்க போறேன்னு. இந்த வெட்டிக்கிட்டு சாகுறான் பாரு, அவன் குடும்பம் தான் நாசமா போய் நடுத்தருல நிக்கும். அதைத்தான் அந்த பயம் பேசுறான். உன்னை கிளப்பி விடுவான்டா, உன்னை தூண்டி விடுவான்டா, சாதி பெருமை பேசி உன்னை தெருவுல நிப்பாட்டுவான்டா, கடைசியில உன்னை கழட்டி விட்டு அவன் போயிருவான், நீ சிக்கி சீரழிஞ்சிருவ, பாத்துரு. எச்சரிக்கிறான், அவனுக்கு தெரிஞ்ச வழியில எச்சரிக்கிறான். உன்ன மாதிரி ஆளுகதான் எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய்ங்க. போற போக்குல யாரு போட்ட எலும்பு துண்டு? அவன் யாருக்காவது எலும்பு துண்டுக்கு வாலாட்டணும்னா அந்த ரெண்டு சின்ன பையங்களும் ஏதாவது ஒரு கட்சிக்காரங்களுக்கு வாலாட்ட மாட்டானா? ஏன் ஆட்டல? எல்லாரையும் வச்சு செய்யறானுங்கன்னா அவன் யாருக்கும் வாலாட்ட வேண்டிய அவசியம் இல்லாத சுதந்திரமா இயங்கக்கூடிய கலைஞர்கள். குரு பூஜையை பத்தி பேசுற, உம் இந்தா அடக்கு தண்ணியை தண்ணியை குடிச்சுப்புட்டு ஒரு லெமனை எடுத்து மண்டையில தேய்ச்சிட்டு உட்காரு. ஏன்னா மூளை குழம்பி போயிருக்கு. குரு பூஜையை பத்தி போன வாரம் பூரா வீடியோ வந்துச்சுங்க. அதுலயும் கொங்கு மண்டலத்துல அந்த ஒரு கொலகாரன் இருக்கான் பாருங்க, போய் ஜெயில உட்காந்துக்கிட்டு தன்னை பெரிய வீரனா காமிச்சுக்கிட்டு இருக்கிற கொலகார நாய், அவனு கூட இருக்கிற கும்பல் ஒண்ணு இருக்கு. அதுங்க பூரா கார்ல உட்காந்துக்கிட்டு குரு பூஜைக்கு போறோம்னு முந்தா நாள் பண்ண அலப்பறைய இந்த பசங்க வீடியோவா அதை வேற ஒரு இடத்துல எடுத்துட்டு போய் சொல்றாங்க. வராத எதையும் சொல்லல, செய்யாத எதையும் சொல்லல, செஞ்சதைத்தான் சொல்றான். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரே அலப்பறை குரு பூஜைன்ற பேர்ல அவன் காரை ஆட்டிட்டு போறான். நீங்க இன்னொன்னுங்க, காருக்கு முன்பக்க கண்ணாடியை பூரா மறைச்சு போஸ்ட் ஓட்டிட்டு போறான். இப்ப எவ்வளவு பெரிய தருதல பயல்களா இருக்காங்கன்னு பாருங்க பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, இந்த தருதலைங்களை பத்தி பேசுனா டேய் திருந்துடா தக்குரி பயலுக, உன்னை இப்படி தாண்டா தெருவுல நிப்பாட்டுவாங்க, திருந்தி பொழைக்க பாருங்கடான்னு சொன்னா அது என்ன தப்பா? இதுல என்ன கேட்டு புட்டாங்கன்னு சௌத்ரிக்கு கோவம் வருது. ஆ ஏண்டா டே, மிளகா பொடிய மூஞ்சியில வீசிட்டு முதுகுல குத்தி கொண்ட மூதேவி. உண்மையிலே நான் அதை பல முறை பார்த்துட்டேன். பாருங்களேன்,
மிளகா பொடி எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு முதுகுல குத்தி கொண்டிருக்கு மூதேவி. இதுக்கு வீரம்னு பில்டப் வேற.
என்ன?
என்னது மிளகா பொடியை மூஞ்சில தூவி முதுகுல குத்தி கொண்ட மூதேவி, இதெல்லாம் வீரமாடா? அருவாள் எடுக்கிறதுக்கு பேர் வீரமாடா? ஐயோ வச்சு செஞ்சிட்டானுங்க. இதுல என்னன்னா, இந்த கும்பலுக்கு எது வலிக்குதுன்னா, வீரம்னு இவன் கருதிட்டு இருக்கான்ல, சாதி பெருமைன்னு இவன் நினைச்சிட்டு இருக்கான்ல, சாதினா என்ன தெரியுமா அப்படின்றதுல புளிச்சுன்னு துப்பிவிட்டானுங்க. அதுதான் இவங்களால தாங்க முடியல. என்னடா அந்த ரெண்டு சின்ன பசங்க வந்து புளிச்சுன்னு ஒரு நாலஞ்சு சின்ன பசங்க சேர்ந்து துப்பி புட்டானுங்களேன்ற அந்த அந்த ஆதங்கத்தை தாங்க முடியாம தான் சௌத்ரி, சாதி வெறி சௌத்ரி வந்து இங்க உழம்பிக்கிட்டு இருக்கு, புலம்பிக்கிட்டு இருக்கு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. சரி, அப்புறம் அதுக்கு வீடியோ போட்டு கதற? அவங்கதான் ஆளே கிடையாதுல்ல, அப்புறம் எதுக்கு வீடியோ போட்டு கதறணும்? அப்ப பயந்துட்டீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா மிரண்டுட்டீங்க, ஐயோ நம்ம சாதி வெறி பெருமையெல்லாம் நம்ம பேசி வைக்க இந்த பசங்க புசுக்குன்னு உடச்சு விட்டாங்களே, டொப்புன்னு போட்டு காலி பண்ணி விட்டாங்களே அப்படின்ற அச்சம் அதானே. இல்லைன்னா நீங்க இவங்க ஒரு ஆளே இல்லைன்னா நீ ஏன் பேச போற சொல்லு? எவன் ட்ரைனிங் கொடுத்து உங்களை அனுப்புனான்? யாரு? எவன் போட்ட எலும்பு துண்டுக்கு வாலாட்டினா நான் ஏன்னு ஒரு பக்கம் கேட்கிறான். எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறான்? இந்த ட்ரைனிங் கொடுக்கறது, வாட்ஸ்அப்ல வர வதந்திகளை நம்புறது, இந்த ட்ரைனிங் கொடுத்து சாதி வெறியை தூண்டுறது, இந்த கட்டுச்சோடு கட்டி கொடுத்தா வெட்டிட்டு வருவாண்டா மரவென்றலாம் உங்களை மாதிரி படிக்காத தற்குறி கூமுட்டைகள் பேசுவது. படிச்ச பசங்க அப்படி பேச மாட்டாங்க, இந்த பசங்க மாதிரி. இதுல ட்ரைனிங் கொடுத்து ஒருத்தனை அனுப்பி உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை பிள்ளைய ஒருத்தன் மடக்க முடியும்னா நீ என்ன பொம்பளை பிள்ளைகளை வளர்த்த அதை சொல்லு. ரெண்டாவது கேள்வி, ஒரு டிஷர்ட்டை பார்த்து, ஒரு பேண்ட்டை பார்த்து, ஒரு பெல்ட்டை பார்த்து, ஒரு கண்ணாடியை பார்த்து ஒரு பொம்பளை பிள்ளை மயங்குதுன்னா, ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை ஏமாறுதுன்னு நீ சொல்றேன்னா உன் வீட்டு பிள்ளைய நீயே அசிங்கப்படுத்தி இருக்க, கேவலப்படுத்தி இருக்க, அவமானப்படுத்தி இருக்கன்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? ஏன்னா உன் வீட்டு பிள்ளைக்கு மூளை இல்லைன்னு நீ சொல்ற, அதுக்கு அறிவே இல்லைன்னு நீ சொல்ற, அது தக்குரி பயல்களை தேர்ந்தெடுக்கும்னு சொல்ற. அப்ப என்ன அர்த்தம்னா, உன் சாதி பொம்பளைங்களை, உன் சாதி பெண்களை, உன் சாதி குழந்தைகளை, அதுவும் குறிப்பா பெண் குழந்தைகளை நீ அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க. நீ மூளை இல்லாதவனா இரு, பொம்பளை பிள்ளை எதுக்கு ஏன் மூளை இல்லாததா இருக்கணும்? அது எது சரின்னு செய்ய தெரியுதோ அதை செய்யுது. உனக்கே எரியுது, எவன் வீட்டுக்குள்ளேயோ நீ ஏன் எட்டி பார்த்துட்டு உட்காந்துருக்க? ஏதோ ஒரு கொலகாரனுக்கு நீ ஏன் சப்ப கட்டுக்கிட்டுற? நாளைக்கு ஓ மையன் இது மாதிரி நாலு பேரை வெட்டிட்டு வந்தானா நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு உட்காந்துருப்பியா? அதுலயும் சொல்ற, நாங்களே சுர்ஜித்துக்காக கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம் எங்க சமுதாயமே. என்ன உன் சமுதாயம்? ஆ, சாதி வெறி கும்பலுக்கு என்னடா சமுதாயம்னு ஒண்ணு இருக்கு? ஆ, சாதி வெறி பயலுக நீங்கெல்லாம். நான் ஒண்ணு சொல்லவா? நீ சொல்ற இல்ல இந்த வீரம் மரம், இதே சாதி லேபிள்ல பிறந்தவங்க பல பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சாதி லேபிள் இருக்கும். அந்த லேபிளை கிழிச்சு சாக்கடையில தூக்கி எறிஞ்சிட்டு வர்றவன் தான் மனுஷன். எல்லாருக்கும் பின்னாடி ஒரு சாதி லேபிள் இருக்கும். எனக்கு தெரிந்த கம்யூனிஸ்ட் லீடர், ஆக சிறந்த மனிதர், எளிமையினுடைய வடிவம் என்று தமிழ்நாடு கொண்டாடக்கூடிய மூத்த தலைவர், கம்யூனிஸ்ட் தலைவர், அவரும் ஓன் ஜாதியில தான் பிறந்தவர். ஆனா சாதி பெருமையை, சாதி திமிரை, சாதி கொடுக்கிற அசிங்கத்தை கிழிச்சு எரிஞ்சு சாக்கடையில குப்பையில தூக்கி போட்டு சாமானிய உழைக்கிற மக்களுக்காக களம் கண்டவர். இதெல்லாம் தாண்டி ஒரு சாதி கலவரத்துல தன் வீட்டுல இருக்கிற ஒரு ஆணை பலி கொடுத்தவர் அவர். சாதி கலவரத்துல தன் வீட்டு ஒரு தன்னுடைய மருமகனையே பலி கொடுத்துட்டார். என்ன பண்றது, கொல்லப்பட்டாரு. அந்த சாதி கலவரத்துல அவங்க மருமகன் கொல்லப்பட்டாரு. பேர்பட்ட தலைவர்கள் எல்லாம் பிறந்த இடத்துல உன்ன மாதிரி தற்கூரிகள் பிறந்து சாதி வெறியை தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி மாவட்டத்துல இதே சாதிக்குள்ள பிறந்து எழுத்தாளராக இருக்கிறவர்கள் எனக்கு தெரியும். சமூக நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்க தெரியும். சாதி பெருமையை காரி துப்பிக்கிட்டு இருக்கிற பலரை எனக்கு தெரியும். உங்களை மாதிரி அரைவேக்காட்டு பயலுக ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிட்டு இதுதான் உங்க சமூகம்னு கட்டமைக்கிற பாரு, அதுல முதல்ல அடி விழுகணும். இன்னைக்கு எல்லாரும் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் மாறிட்டாங்க. ஒருவேளை சாதியில பிரச்சனை வரும்னு தெரிஞ்சா கண்ணு காணாத இடத்துல பிள்ளைகளை கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த அளவுக்கு சமூகம் மாறுது, கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை நோக்கி நடக்குது. இதுக்கு இடையில இது மாதிரி தற்கூரிய வந்துகிட்டு உருட்டிக்கிட்டு தெரியுதுங்க. எதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் மண்டையில சாதி பெருமையை கட்டி விட்டுருக்கானுங்க தெரியுமா? பார்ப்பனியத்தை இவன் கேள்வி ஏற்றக்கூடாது, பார்ப்பனியத்தை கேள்வி ஏற்றக்கூடாது, அதிகாரத்துக்குள்ள வந்துடக்கூடாது, எனக்கு கீழே இவன் அடியாளவே இருக்கணும், அதிகாரத்துக்குள்ள இவன் வந்துடக்கூடாது, இவன் தலைமுறை தலை நிமிர்ந்து அதிகாரத்துக்குள்ள வந்து சுயமரியாதையான வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாதுன்னு தான் சாதி பெருமையை உன் மண்டையில திணிச்சு வச்சு கோவணமத்தம்னா தெருவுல நிப்பாட்டியிருக்கான். உன் மக்களுடைய கல்விக்காக நீ போராடி இருக்கியா? உன் மக்களுடைய வேலை வாய்ப்புக்காக நீ போராடி இருக்கியா? உன் மக்களுடைய எதிர்காலத்திற்காக போராடி இருக்கியா? உன் மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு போராடி இருக்கியா? உன் மக்களுடைய சுயமரியாதையான வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளுக்கு அங்க வேலை வாய்ப்புக்கான ஃபேக்டரி வரலங்க அப்படின்னு போராடி இருக்கியா? இதுக்கெல்லாம் போராடாத நீங்க இந்த சாதி வெறிய கும்பலா அப்படி மொத்தமா கிளம்பி வந்தீங்கன்னா மிரண்டுருவோமா? கோபியும் சுதாகரும் ஆகச்சிறந்த கலைஞர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய பாதுகாக்கப்பட வேண்டியவர்களை நாங்க பாக்குறோம்.
அவங்கள பாதுகாப்பது ரொம்ப முக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால உங்க மாதிரி சாதி வெறி கும்பலினுடைய சலம்பலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம். பிள்ளைங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க, அவங்கள பாதுகாப்பாக நாங்கள் வச்சுக்குவோம். ஒன்னால் முடிஞ்சால் சட்ட ரீதியாக நீ நடவடிக்கை எடுத்துப்பாரு, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம். இந்த பிள்ளைங்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்போம்.